மாதா கி வெல்க வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே. ஜெய் ஜெய் பிஜேபி, ஜெய் ஜெய் பிஜேபி,
ஜெயிக்க போகுது பிஜேபி.
பாரத் மாதா கி ஜெய் ஜெய் பிஜேபி, ஜெய் ஜெய் பிஜேபி, பாரத் மாதா கி.
போதும்டா, விட்றா, பூ வேணாம், போதும் விட்றா, போதும் விட்றா. ஹலோ.
அன்பு தம்பி இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். அவரின் வருகை நமக்கு மிகுந்த உற்சாகத்தை தந்திருக்கிறது. தான் ஒரு தொகுதியில் போட்டியிட்டாலும் அங்கே அவர் இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் தன் கட்சியை சார்ந்த மற்றவர்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்ற உயரிய உள்ளத்தோடு நம் தென் சென்னைக்கு வந்திருக்கும் அவரை வருக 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 என வரவேற்போம். அண்ணாமலை மிகப்பெரிய சக்தியாக நமக்கு ஆற்றலை தந்து கொண்டிருக்கிறார். முன்னாள் மாநில தலைவராக பணியாற்றிய எனக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு சிரமமான காரியம் என்று. அந்த சிரமமான காரியத்தை தமிழக பாரதிய ஜனதா கட்சியை தன் தோள்கள் மீது தூக்கி, வலிமையான தோள்கள் மீது தூக்கி இன்று உலகமே வியக்கும் அளவிற்கு நம் கட்சியை பலப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு நான் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வேன். இந்த தொகுதியை பொறுத்த மட்டில் அன்பு தம்பி மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வருகை தந்திருப்பது சென்னைக்கு, தென் சென்னைக்கு மேலும் பலத்தை கூட்டியிருக்கிறது. நாம் தென் சென்னையில் வெற்றி பெற போவது உறுதி. அவர் வரும்போது என்னிடம் கேட்டார், அக்கா எவ்வளவு வித்தியாசத்துல வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், முதலில் ஒரு லட்சம் என்று சொன்னேன். தம்பி இங்கே ஏறியவுடன் அது இரண்டு மூன்று லட்சமாக மாறியது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நாமெல்லாம் லட்சியத்திற்காக நாம் பாடுபடுகிறோம். நாம் அடிப்படையில் இருந்து உண்மையிலேயே நான் அவரை பாராட்டுகிறேன். ஒரு சாமானிய இடத்தில் இருந்து இந்த அளவிற்கு உயர வேண்டும் என்றால் எவ்வளவு கடுமையான உழைப்பு இருக்க வேண்டும் என்பதை நாமெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் பேச வேண்டும். நான் சுருக்கமாக இந்த தென் சென்னையில் இதே கே கே நகரில் இறைவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த கே கே நகர் விநாயகர் கோயிலில் வைத்துத்தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர வேண்டும் என்ற முடிவை நான் எடுத்தேன். அண்ணாமலையின் ஈஸ்வரின் மகனான விநாயகரிடம் அந்த முடிவை எடுத்தேன். இன்று அண்ணாமலையாரே வந்து ஆசீர்வதிப்பதை போல நான் உணர்கிறேன். அதே போல இந்த பகுதியில் தான் நான் ஏறக்குறைய நாற்பது ஆண்டு காலம் வசித்து வருகிறேன். இருபது ஆண்டு காலம் என கிளினிக் நடத்தினேன். இங்க எல்லாம் கேக்குறாங்க, ஏன் தென் சென்னைக்கு வந்தேன்னு. தென் சென்னைக்கு வரவில்லை, நாற்பது ஆண்டு காலமாக இந்த மக்களோடு நான் வசிக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே இடத்துல கிளினிக் வச்சிருந்தேன். அந்த கிளினிக் பேர் என்ன தெரியுமா? நூறு ரூபாய் கிளினிக். ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அப்போ ஸ்கேனுக்கு வாங்கி கொண்டிருந்தார்கள். ரெண்டாயிரம் ரூபாய் வாங்க வேண்டிய ஸ்கேனை வெறும் கரண்ட்டுக்கு மாத்திரம் சார்ஜ் வாங்கி கொண்டு நூறு ரூபாய் கிளினிக்காக உங்கள் சகோதரி இங்கே நடத்தி கொண்டிருந்தேன் என்பது இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் தெரியும். நான் எப்ப போனாலும் சொல்றேன், உங்க கிளினிக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால வந்திருக்கிறேன் என்று. அதே போல இங்க உள்ள இ எஸ் ஐ மருத்துவமனை, இந்த இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு பொதுமக்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு நான் மிக மிக குறைந்த விலையில் ஸ்கேன் செய்து கொடுத்தேன் என்பதையும் பெருமையாக கருதுகிறேன். ஆக பாரதிய ஜனதா கட்சியின் பழக்கம் என்ன என்றால், சேவை செய்து விட்டு தான் ஓட்டு கேட்போம். ஓட்டு கேட்டுவிட்டு ஓடி போபவர்கள் அல்ல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்.
ஓட்டு கேட்டுவிட்டு ஓடி போவது மட்டுமல்ல, இங்கே கே கே நகர் சகோதரர்களுக்கு தெரியும், இங்கே ஒரு பள்ளத்தில் ஓட்டை விழுந்து ஒரு சிறு பெண் இங்கே உள்ளே விழுந்தாள். பஸ்ஸ ஓட்டுறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தமிழ்நாட்டுல ஓட்டை விழுந்த பஸ்களை கூட ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். என்னிடம் கேட்டார்கள், ரெண்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே போட்டி போடுகிறார்களே, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று. நான் சொன்னேன், அவர்கள் நிச்சயமாக இரண்டு பேரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக நிரந்தரமாக ஆக்கப்பட போகிறார்கள் என்று. இந்த பகுதி மக்களின் பிரச்சனைகள் எனக்கு நன்றாக தெரியும். நான் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். மரியாதைக்குரிய அகில பாரத தலைவருக்கு நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். அருமை தம்பி மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேட்பாளராக எனக்கு இது ஒரு புது அனுபவம் தான். அதனால நிச்சயமாக இன்று அவர் பேச வேண்டும். உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக நான் இங்கே வந்திருக்கிறேன். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி.
மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. ஏப்ரல் பத்தொன்பது நீங்கள் பெற வேண்டிய வாக்கு ஒரு நாளைக்கு ஐந்து, மொத்தமாக நூறு. முடிந்தவரை ஐம்பது வரைக்கும் நீங்க வாங்குங்க, பெரிய மாற்றத்தை கொடுங்க. கூட்டணி கட்சி நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பத்திரிகை நண்பர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.